காவேரி வந்து அப்பளப்பூ வந்து கடையில் போட்டுக்கிட்டு அவங்க பைக்கில் திரும்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எதிர்க்கு வந்த ஒரு பைக்கில் வந்து அவங்க மோதவும் அப்படியே காவேரி வந்து கீழே விழுந்துருந்தாங்க. கீழே விழுந்ததுமே அவங்க வயிற்றுல அடிபட்ட மாதிரி தெரியுது. உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்து காவேரி வந்து தூக்குறாங்க. என்னம்மா என்னாச்சுது, உனக்கு இன்னும் அடிபடலை இல்லை அப்படிங்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் வயிற்றுல உள்ள குழந்தைக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, சரி நம்ம ஃபஸ்ட்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம காட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே காவேரியை செக் பண்ணிவிட்டு இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க சொல்லவும், அடுத்ததான் ஒன்று 3 நாளில் ஸ்கேன் எடுக்கணும், அதனால உங்கள் வீட்டுக்காரோட தான் நீங்கள் வந்தாகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே காவேரி சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் நான் என் ஹஸ்பண்ட்கிட்ட நான் கன்சீவாக இருக்கிற விஷயத்த நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வெள்ளை கோட்டு போட்டவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, அன்னைக்கு தான் ஏதோ உங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளியூருக்கு போகிறதா சொல்லிட்டு இருந்த, இன்னுமா போனவர் வரல அப்படிங்கும்போது உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை இன்னும் வரல, நான் வந்தது உடனே சொல்லிடுது அப்படிங்கவும், அதெல்லாம் தெரியாதுமா, 3 நாளுக்கு அப்புறமா நீ ஸ்கேன் எடுக்க வரும்போது உன்னுடைய ஹஸ்பண்டை நீ அழைச்சிட்டு தான் வரணும் அப்படின்னு காவேரி கிட்ட சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து ராகினியை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா வெண்ணிலாவோட மாமா வீட வந்து விஜய் வந்து கண்டுபிடிச்சிட்டாராம், அதனால வெண்ணிலாவை கொண்டு அவங்க மாமா வீட்டில் விடுறதுக்காக விஜய் எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காருப்பா, அது மட்டும் நம்ம நடந்துடவே கூடாது அப்படிங்கவும், ஆமா ராகினி நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இப்போ அடுத்ததான் என்ன சொன்னா செய்யலாம் அப்படிங்கும்போது வெண்ணிலா கிட்ட எப்படியாவது இந்த விஷயத்த சொல்லி நம்ம வந்து போக விடாம தடுத்து நிறுத்தணும்பா அப்படிங்கும்போது, ஆமா கண்டிப்பா நீ சொல்றது கரெக்டு தான், வெண்ணிலா கிட்ட நம்ம அந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு நம்ம போக விடாம தடுத்து நிறுத்திடணும், அது மட்டும் இல்லாம விஜய் தான் உன்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அவளை எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து காவேரியை தான் காட்டுறாங்க. காவேரி வந்து அவங்க அப்பளப்பூலாம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்களுக்கு ஃபோன் வருது. என்னன்னு சொல்லி கேட்கும்போது ஸ்டால் வந்து ரெடி ஆயிடுச்சுது, உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம், அதனால நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே காவேரி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க கேட்கும்போது நம்மளுக்கு ஸ்டால் கிடைச்சிருச்சான், உடனே நம்மளை வர சொன்னாங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாப்பியாக வராங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரி வந்து அவங்க ஸ்டாலை பார்க்கறதுக்காக இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா யமுனாவை தான் காட்டுறாங்க. யமுனாவுக்கு வந்து சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது, நிவீனுக்கும் காவேரிக்கும் ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குது, ஆனால் அது என்னன்னு தான் தெரியல, அநேகமாக காவேரி பார்த்தோம்னா அவ கன்சீவா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுக்கு வந்து சந்தேகம் வருது. உடனே எனக்கு வந்து யமுனா வந்து நினைக்கிறாங்க, நிவின் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நம்ம கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நிவின் கிட்ட வராங்க. அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ யமுனாவுக்கு வந்து கேட்கறதுக்கு தயக்கமா இருந்துட்டு இருக்குது. அப்போ வந்து நிவின் கேட்குறாங்க, என்னமோ நீ கேட்கணுன்ட்டு வந்துட்ட, என்ன விஷயம்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே யமுனா பார்த்தோம்னா காவேரி விஷயத்தை பத்தி அவங்க கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிவின் அதிர்ச்சி அடைகிறாங்க.